Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மகாராஷ்டிராவுடைய தேர்தல் முடிவு என்பது தற்போது வெளியாயிருக்கு. ஜார்க்கண்ட்ல INDIA கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆனா மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல நாற்பத்தெட்டு சீட்டுல முப்பது சீட்டு INDIA கூட்டணி தான் வெற்றி பெற்றாங்க. ஒரு பதினேழு சீட்டு தான் வந்து பாஜக வெற்றி பெற்றாங்க. அதை சட்டமன்ற தொகுதிகளாக கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா பெரும்பான்மையோடு ஜெயிக்க வேண்டிய INDIA கூட்டணி ஐம்பது சீட்டு கூட கிடைக்காம ஐம்பது சீட்டுக்குள்ள வந்து தோல்வி அடைந்திருப்பதை பார்க்க முடியுது. ஆனா பெரும்பான்மையே கிடைக்காத பாஜக கூட்டணி அது வெறும் பதினேழு சீட்டு தான் ஜெயிச்சாங்க. அது சட்டமன்ற தொகுதியா கன்வெர்ட் பண்ணா பெரும்பான்மை கிடைக்காது. ஆனா அவங்க இருநூறு தொகுதிகளுக்கு மேல ஜெயிப்பதை பார்க்க முடியுது. இந்த மாற்றம் என்பது வெறுமன ஒரு நான்கு மாதங்கள நடந்திருக்கு. அப்படி என்ன நடந்தது, எப்படி இந்த ரிசல்ட் இப்படி மாறியது, உங்களுடைய பார்வை?
உண்மையிலேயே மிகப்பெரிய சோகத்தையும் அதிர்ச்சியையும் தான் இந்த தேர்தல் முடிவு தந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். நானே இப்படி ஒரு முடிவுகள் வரும் என்று எதிர்பார்க்கவில்லை. ஏறக்குறைய நூத்தி எண்பது கூடுதலாக இருபது முப்பது தொகுதிகளை இந்த கூட்டணி பெற்றும் என்றுதான் நினைத்தேன். பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான அலை நாடெங்கும் வீசியது என்றுதான் கருத்து கணிப்புகளும் சொன்னன. பொதுவான மக்களினுடைய பார்வையும் அப்படியானதாகத்தான் இருந்தது. முதன் முதலாக இந்த கூட்டணி மெகா தோல்வியை தழுவியதற்கு இரண்டு பிரதான காரணங்களை குறிப்பிட்டாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஒன்று, இந்த மாற்று வேட்பாளர்களை ஏற்பாடு செய்து காங்கிரஸே களத்தில் இறக்கியது என்கிற அந்த கருத்துக்கு நீங்கள் நிச்சயமாக ஒரு வெயிட்டேஜ் கொடுத்துதான் ஆகணும். இல்லாம அந்த விஷயத்திலிருந்து நீங்க நகர முடியாது. ஏறக்குறைய இருபத்தி நான்கு தொகுதிகளில் அதிருப்தி வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கிறார்கள். ஒரு அதிருப்தி வேட்பாளர்களை கூட கட்டுப்படுத்த முடியாத நிலையிலா congress கட்சி இருக்கிறது. congress பெற்ற தொகுதிகளே நூத்தி அஞ்சு நூத்தி பத்து தொகுதிகள் தான். அதற்குள் இந்த இருபத்தி ஐந்து வேட்பாளர்கள் என்பது எவ்வளவு பெரிய எண்ணிக்கை, ஏறக்குறைய இருபது சதவீத வெற்றியை பாதிக்கக்கூடிய ஒரு காரணியாக காங்கிரசினுடைய இந்த போட்டி வேட்பாளர்கள் மாறி இருக்கிறார்கள். இன்னொன்று, இங்கே வாழ்வா சாவா யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற போது என்ன சார் ஃப்ரெண்ட்லி ஃபைட் தேவை இருக்கு? நான் மூன்று கட்சிகளையுமே கேட்கிறேன். தேசியவாத காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அதே போன்று uddhav தாக்கரேவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, இந்த மாநிலத்தினுடைய உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்கிற களத்துக்கு வந்ததற்கு பிறகு இந்த மாநிலத்தில் கொள்ளைப்புற வழியாக ஒரு அரசு அமைந்து விட்டது என்கிற அந்த ஒரு நிலைப்பாட்டோடு எதிர்தரப்பை அணுகி எல்லோரும் ஒரு சேர அணி கட்டியதற்கு பிறகு அது என்ன ஃப்ரெண்ட்லி ஃபைட்டு? இப்ப மக்களுக்கு ஒரு குழப்பமான மனநிலை ஏற்படாதா? யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற அந்த நிலையிலிருந்து மக்கள் எப்படி அதை அணுகுவார்கள்? தேசியவாத காங்கிரசுக்கு வாக்களிக்க வேண்டுமா, காங்கிரசுக்கு வாக்களிக்க வேண்டுமா? இப்படி ஒரு குளறுபடியை ஏற்படுத்தியது என்பது இது பெரிய நாடு முழுக்க ரிஃப்ளெக்ட் ஆகல.
நாடு முழுக்க இது வந்து எதிரொலிக்கல என்றெல்லாம் நீங்கள் சொல்லிவிடவே முடியாது. இதை வைத்துக் கொண்டு பெரிய அளவில் மற்ற மற்ற தொகுதிகளில் சின்ன சின்ன வேலைகளை ஆர் எஸ் எஸ் செய்தார்கள் என்பது யதார்த்தமான உண்மை. பாருங்கள், அவர்களுக்குள்ளேயே ஒரு இறுதி முடிவு எட்ட முடியவில்லை என்று ரூட் காஸ்ல போய் பிரச்சாரங்களை பண்ணாங்க. நீங்க நாடாளுமன்ற தேர்தலினுடைய தோல்விக்கும் இப்போது பெற்றிருக்கக்கூடிய வெற்றிக்கும் முதல் காரணம் என்பது இந்த கூட்டணியில ஏற்பட்ட குழப்பம். ரெண்டாவது, நாடாளுமன்ற தேர்தலில் ஆர் எஸ் எஸ் முழுமையாக களமிறங்கவில்லை. நீங்க நன்றா அதை புரிஞ்சுக்கணும். ஆனா இந்த முறை ஆர் எஸ் எஸ் அமைப்புகள், கிளை அமைப்புகள் இருக்கிறாங்கல்ல, அந்த அமைப்புகள் அறுபத்தி ரெண்டு அமைப்புகள் முழுவதுமாக களத்திலே இறங்கினார்கள். அதற்கு காரணம் நாக்பூரை மையப்படுத்தி இருக்கக்கூடிய அந்த அரசியல் ஒன்று. இன்னொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தான் சார் முதல் தேர்தல் மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு. சவான் தான் முதல் முதலமைச்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து ஏறக்குறைய நீங்க கணக்கிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் காங்கிரசினுடைய ஆட்சி தான். காங்கிரசுக்கு மாற்றே கிடையாது. தேசியவாத காங்கிரசினுடைய தலைவராக இன்றைக்கு பார்க்கப்படுகிற சரத்பவார் கூட congress கட்சியின் சார்பில் முதலமைச்சர் ஆனவர் தான். நீங்க வந்து ஒரு பெரிய ஹிஸ்டரி ரெக்கார்டு மராட்டிய மாநிலத்துல congress கட்சிக்கு உண்டு. வேறு மாநிலங்களிலும் இருந்திருக்கலாம். ஆனால் மராட்டிய மாநிலத்தில் காங்கிரசினுடைய ஹிஸ்டரி என்பது பீட் பண்ண முடியாத ஹிஸ்டரி. அவ்வளவு ஸ்ட்ராங்கான பேஸ உடைச்சதே சிவசேனா தான். சிவசேனாவினுடைய அன்றைக்கு தலைவராக இருந்த பால் தாக்கரே, இன்றைக்கு இந்த இந்துத்துவ சிந்தனைகள் எல்லாம் மராட்டிய மாநிலத்துல வேரூன்றி போனதற்கு பிரதானமான காரணமே பால் தாக்கரே தான். நீங்க பால் தாக்கரேவை வந்து புறம் தள்ளிவிட்டெல்லாம் இன்றைக்கு பாஜகவினுடைய வெற்றியை வேற யாருக்கோ ஒருவருக்கு காணிக்கை என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. மக்கள் இந்துத்துவ அரசியலை கையில் எடுத்திருக்கிறார்கள்னு சொல்லிட முடியாது. இதற்கு விதை விதைத்தவர் பால் தாக்கரே தான். ஆனால் அவருடைய துரதிருஷ்டவசமான சூழல் என்றுதான் சொல்ல வேண்டும். அவருடைய கட்சிக்கே இப்போது பேராபத்து வந்து அவருடைய மகனே இப்போது இந்த இடர்பாட்டுக்குள் சிக்கிக் கொண்டிருக்கிறார். ஒரு சுழல் சக்கரம் போல மாறி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்போ தொண்ணூத்தி ஐந்துல சிவசேனாவினுடைய ஆட்சி, சிவசேனா ஆட்சி வந்ததற்கு பிறகுதான் ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கு கொஞ்சம் மூச்சு விடுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது அதிகார ரீதியாக. அதற்கு முன்பு காங்கிரஸ்குள்ளேயும் ஆர் எஸ் எஸ் ஆட்களை வைத்துக் கொண்டுதான் ஆர் எஸ் எஸ் இயங்கியது. அதில் நீங்கள் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை என்றுதான் நான் சொல்வேன். அதே நேரத்தில் முழுமையாக அதிகாரத்தை கொண்டு செலுத்த முடிந்ததா என்று கேட்டால் முழுமையாக சிவசேனா வந்ததற்கு பிறகுதான் அதிகாரத்தை கொண்டு செலுத்தவே முடிந்தது. பிறகு congress தான் வெற்றி பெற்றது, பாஜக வெற்றி பெறவே இல்லை. முதல் முதலமைச்சரே fadnavis தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு. இப்ப இந்த அரிய வாய்ப்பு மீண்டும் வருகிறது. இப்போது ஆர் எஸ் எஸ்க்கு நூற்றாண்டு விழா வருகிறது. இந்த வாய்ப்பை தவறவிட வேண்டும் என்று அவர்கள் நினைப்பார்களா? அவர்கள் நினைக்கவே மாட்டார்கள். என்னதான் யுத்தம் நடந்து கொண்டே இருந்தாலும் modi பிரதமராக கூடாது என்பதுதானே அவர்களுடைய நோக்கம். அதை நிறுத்தி இருக்கிறார்கள். எப்படி நிறுத்தி இருக்கிறார்கள்? modi ஒரே ஒரு முறைதான் பிரச்சாரத்துக்கு வந்தான். modi யினுடைய பிரச்சார பலம் என்பதே மராட்டிய மாநிலத்தில் இல்லாத அளவுக்கு modi யினுடைய அந்த ஆளுகைக்கு கீழ் தான் மராட்டிய தேர்தல் நடைபெறுகிறது என்கிற சுவடே தெரியாத அளவுக்கு அமித்ஷாவுடைய ட்ரிப் எத்தனை தடவை கேன்சல் பண்ணாங்க. இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகங்களாக காட்டப்பட்டவர்கள் இரண்டே பேர் தான். ஒண்ணு நிதின் கட்கரி, இன்னொன்னு தேவேந்திர fadnavis. fadnavis இயல்பாகவே உயர் வகுப்பை சேர்ந்தவர், அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர். நிதின் கட்கரியை இப்ப மாற்று வேட்பாளரா பிரதமருக்கு முன்னிறுத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள்.
பிரதமர் மோடிக்கு இந்த வெற்றியை சமர்ப்பிக்க முடியாதுன்னு சொல்ல வரீங்களா?
நூறு விழுக்காடு பிரதமர் மோடிக்கும் இந்த வெற்றிக்கும் தொடர்பே கிடையாது சார். ஆர் எஸ் எஸ் அதை விரும்பவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நீங்க ஒரு முறை தானே தேர்தல் பிரச்சாரத்துக்கு நீங்க மோடியினுடைய திட்டங்களை சொல்லி எங்காவது தேர்தல் பிரச்சாரம் நடந்ததா? இரட்டை இன்ஜின் ஆட்சிங்கிற குரலை எங்கேயாவது நீங்க இந்த தேர்தலில் நீங்க கேள்விப்பட்டீங்களா? மோடியே இல்லாமல் ஒரு வெற்றியை பெற வேண்டும்னு ஆர் எஸ் எஸ் நினைத்தது. ஆர் எஸ் எஸ் தன்னுடைய அஜெண்டாவை நிறைவேற்றி இருக்கிறது. நீங்க குறிப்பா தேர்தல் ஆணையமே மோடிக்கு கட்டுப்படாத நிலையில் தான் இருந்தது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. கேட்டா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும் உங்களுக்கு. என்ன சார் இப்படி சொல்றீங்க, தேர்தல் ஆணையம் மோடியினுடைய கைப்பாவைன்னு நீங்களே பல நேரங்கள்ல நம்ம சேனல்ல பேசியிருக்கிறீங்கன்னு. உண்மைதான். ஆனா இப்ப ஆர் எஸ் எஸ் லீடு எடுத்த பிறகு மோடியினுடைய அந்த ஆளுகை என்பது தேர்தல் ஆணையத்தில் குறைந்திருக்கிறது. இந்த தேர்தலை சார் ஹரியானா தேர்தலோடு சேர்த்து தானே சார் நடத்தி இருக்கிறோம். இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக எப்படி ஐந்து மாநில தேர்தல்கள் வந்ததோ அப்படித்தானே இந்த தேர்தலும் வந்திருக்க வேண்டும். நான்கு மாநில தேர்தல் என்று தானே செய்திகள் உலா வந்தன. ஆனா ஹரியானா தேர்தலை மட்டும் தனியாக நடத்திவிட்டு திடீரென மராட்டிய மாநிலத்துக்கான தேர்தலை தள்ளி வைக்கிறோம் என்று சொன்னார்கள் அல்லவா? இதற்குள்ளேயே ஒரு சூழ்ச்சமம் இருக்கிறது. காரணம் என்ன? நாடாளுமன்ற தேர்தல் வரை அந்த உதவித்தொகையை கொடுக்காமலேயே வைத்திருந்தார்கள். ஐந்து மாதத்துக்கான உதவித்தொகையை ஒரே ஸ்லாட்ல பேங்க் அக்கௌண்ட்ல ஐயாயிரம் ரூபாய் போடுறாங்க சார். நீங்க இதை ஓட்டுக்கான பணம்னு எடுத்துக்குவீங்களா, இல்ல உதவி திட்டம்னு நீங்க எடுத்துக்குவீங்களா, வளர்ச்சி திட்டம்னு நீங்க எடுத்துக்குவீங்களா? இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வெற்றியை ஏன் இப்ப பெற முடியலன்னு நீங்க கேட்டீங்கல்ல, அந்த பாயிண்ட்டுக்கு நான் வர்றேன். காரணங்களை இப்ப அடுக்கி கொண்டே போறதுனால இன்னொரு செய்தியும் நாம சொல்லியாக வேண்டியிருக்கு. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு இந்த அரசு எப்படியெல்லாம் மக்களை வஞ்சிக்கிறது என்கிற பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். ஆனால் இந்த முறை ajit pawar திருவாய் மலர்ந்தாரே, இந்த அரசு அமைவதற்கே ஒரு கார்பரேட் முதலாளியாக இருக்கிற அதானி தான் காரணம் என்று பேசினார். எந்த தேர்தல் பிரச்சாரத்தில் இதை பெரிய அளவுல நீங்க பேசுனீங்க? ராகுலே கூட இப்ப எடுத்துக்கொள்வோமே, நான் ராகுலை குறை சொல்லவில்லை. ஆனால் மராட்டிய மாநிலத்தினுடைய பிரச்சனையை எடுத்துக்கொண்டு போய் தாராவியை இத்தனை கோடிக்கு ஏலம் போட்டு வித்து விட்டார்கள், அதானி தான் இங்கே பிரதான பங்கு வகிக்கிறார், அதானிக்கு தாரை வார்ப்பதற்காகத்தான் இந்த ஏற்பாடுகளை எல்லாம் தேர்தல் மூலமாக அவர்கள் செய்கிறார்கள் என்கிற பிரச்சாரத்தை எங்கே கொண்டு போய் செய்தார்? ஜார்க்கண்ட்ல போய் செய்தார். அப்ப இந்த மாநிலத்தில் செய்ய வேண்டிய பிரச்சாரம் எந்த இடத்தில் தொய்வை தழுவியது? ajit pawar இப்படி பேசியதற்கு பிறகும் பாஜகவோடு இணக்கமாக தேர்தலை சந்திக்க முடிந்தது, சிவசேனாவோடு இணக்கமாக தேர்தலை சந்திக்க முடிந்தது. ஆனால் இந்த கூட்டணியால் அந்த பிரச்சாரத்தை வேகமாக முன்னெடுக்க முடிந்ததானா? வேகமாக முன்னெடுக்க முடியல. நீங்க நாடாளுமன்ற தேர்தலில் இன்னொரு யுக்தியை அவங்க கையாண்டாங்க. மக்கள் நல பிரச்சனைகளை சொல்லி இந்த அரசு எப்படி வஞ்சிக்கிறது, ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் வஞ்சிக்கிறது என்று பேசியது மக்களிடத்துல எடுபட்டது.
ஒன்றாச்சா? ஆனா இந்த முறை ஏன் எடுபடலைன்னு கேட்டா, திட்டங்களை செயல்படுத்துகிற அதிகாரம் பாரதிய ஜனதா கிட்ட இருந்தது. மாநில அதிகாரமும் பாரதிய ஜனதா கிட்ட இருந்தது, ஒன்றிய அதிகாரமும் பாரதிய ஜனதா கிட்ட இருந்தது. இப்ப அவங்க எப்படி வெளிப்பட்டாங்கன்னா, இந்த ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு நாங்க தாங்க கொடுக்க முடியும், அதிகாரம் எங்கள் கையில் தான் இருக்கிறது, நாங்கள் நினைத்தால்தான் உங்களுக்கு பணம் வந்து சேரும் என்கிற அந்த ஒரு கட்டமைப்பை அவர்கள் எழுப்பினார்கள். அது வெற்றியும் பெற்றது என்றுதான் சொல்ல வேண்டும். வாக்குக்காக ஐந்தாயிரம் கொடுத்ததாகவே மக்கள் கருதி கொண்டார். அதனாலதான் சார் பெண்களுடைய வாக்கு சதவீதம் இந்த அளவுக்கு கூடியிருக்கு. ஏன் போன தேர்தலை விட இந்த தேர்தலில் பெண்களுடைய வாக்கு சதவீதம் கூடணும்? எனவே இதெல்லாம் ஒரு காரணிகளாக ஒட்டுமொத்தமாக congress படுதோல்விக்கு அமைந்தது. இன்னொன்று, நான் ஒரு யதார்த்தமான உண்மையை பேசியாக வேண்டிய இருக்கிறது. நீங்க பால் தாக்கரேவினுடைய அரசியலில் இருந்துதான் சிவசேனாவுடைய அரசியலும் துவங்குகிறது, இந்துத்துவ அரசியலும் மராட்டிய மாநிலத்தில் துவங்குகிறது என்று பேசினோம். இப்போது பால் தாக்கரேவினுடைய கட்சிக்கு சோல் ப்ரொப்பரேட்டர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற uddhav தாக்கரே சமூக நீதி பேசினால் அந்த கட்சிக்காரனே ஏற்பதில்லை, அந்த கட்சியை சார்ந்திருப்பவர்களே ஏற்பதில்லை. மாநில சுயாட்சி என்று பேசினால் அந்த கட்சியை சார்ந்திருப்பவர்களே ஏற்பதில்லை. அதனாலதான் eknath shinde தலைமையிலான சிவசேனாவா uddhav தாக்கரே தலைமையிலான சிவசேனாவான்னு வருகிற போது eknath shinde நிறம் மாறாமல் இருப்பதாகவே அவர்கள் நினைக்கிறார்கள். பாஜக இந்துத்துவ அரசியல், சிவசேனாவும் இந்துத்துவ அரசியல், அதனால் அவர்களோடு கரம் கொடுத்திருக்கிறார்கள். எந்த காரணத்தை கொண்டும் இங்கே congress வந்து விடக்கூடாது, congress வந்து விடக்கூடாது என்பதற்காக களமாடுகிற கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பை eknath shinde இவரை விட சிதலையடையாமல் வைத்திருக்கிறாரே, அந்த தொண்டர்களை இவரை விட அவர் உயிர்ப்பாக வைத்திருப்பதாக அந்த தொண்டர்கள் கருதுகிறார்களே, அதனால் அவர்கள் அந்த வெற்றியை பெற முடிகிறது. ஆனால் இன்னமும் இவர் தன்னை ரூட் காஸ் பண்ணிக்காமலே இருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். uddhav தாக்கரேவை பொறுத்த வரைக்கும் எந்த கட்டமைப்போடு நீங்கள் இந்த இயக்கத்தை நடத்தினீர்களோ அந்த கட்டமைப்பு சிதைந்து போயிருக்கிறது. உங்களுடைய இந்துத்துவ கோட்பாடு அடிபட்டு போயிடுச்சு congress ஓடு. அதற்காக நீங்க கேட்கலாம் உடனே congress கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டுமா என்று சொல்லி. நீங்க ஒரு தேர்தல் வெற்றியை உங்கள் கட்டமைப்பை மீட்கிற வரை இந்த கட்டமைப்பை சிதையாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு தலைவருக்கு இருக்கிறது தானே. இப்ப நீங்க தொடர்ந்து மாறுபட்ட இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறீங்களே, இது ஒரு பெரிய சோர்வை அவர்களிடத்துல தந்திருக்கிறது என்றுதான் நான் கல யதார்த்தத்திலிருந்து புரிந்து கொள்கிறேன். எனவே இந்த தேர்தலில் இவையெல்லாம் ஒரு பெரிய பங்கை ஆற்றி இருக்கின்றன. பாஜக மிகப்பெரிய வெற்றியை இதன் மூலமாக ஈட்டி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இவற்றையெல்லாம் கடந்து வழக்கமாக சொல்லப்படுகிற குற்றச்சாட்டுகள் இப்போதும் தலை தூக்க துவங்கி இருக்கின்றன. ஆனால் வழக்கம் போலவே வாய் மூடி மௌனம் சாதிக்கிறது தேர்தல் ஆணையம். அந்த தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் பேட்டரி பிரச்சனை ஹரியானாவிலும் இருந்தது, இப்போதும் இருந்தது. சரத்பவார் கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய தேசியவாத congress இனுடைய ஒரு உறுப்பினர் இப்போது அந்த பரபரப்பு குற்றச்சாட்டை எழுப்பி இருக்கிறார். அது எப்படி சார் கடைசி நேரத்துல பதினோரு பர்சன்ட் போலிங் நடந்ததுன்னு கேட்டா அதுக்கும் தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. இப்போ இந்த இவிஎம் மிஷின்ல பதினெட்டு சுற்று வரைக்கும் சீராக போய் கொண்டிருந்தது. திடீர்னு பதினெட்டாவது சுற்றுல பேட்டரி தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் சார்ஜில் இருக்கிற இவிஎம் ஓபன் பண்றாங்க. அங்கெல்லாம் பாஜக லீடிங்ல போகுதுன்னு கேட்கிறார். அந்த குற்றச்சாட்டுல நியாயம் இருக்கத்தானே செய்யுது. அந்த குற்றச்சாட்டை நீங்கள் மறுதளிக்கவே முடியாது. எப்படி நீங்க மறுதளிப்பீங்க அந்த குற்றச்சாட்டை? அது எப்படி சார் ஒரு நாள் முழுக்க இயங்கி இருக்கிற இவிஎம் மிஷின் சார் மூன்று நாட்கள் பூட்டி வைக்கப்பட்டிருக்கு சார். அவ்வளவு ஸ்ட்ராங்கான பேட்டரியா சார்? நம்ம போன்லாம் எட்டு மணி நேரம் தாங்க மாட்டேங்குது சார் சார்ஜ். நூறு பர்சன்ட் சார்ஜ்னு காட்டுது. ஒரு யதார்த்தமா மொபைல் போனுக்கே நான் சொல்றேனே, பெரிய பயன்பாடு ஒன்றும் இல்லை, கையில் வைத்துக் கொண்டு போன் பேசி கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். அதை தாண்டிய பயன்பாடு இல்லை. அதுவே எட்டு மணி நேரத்துல இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்துருது சார். ஒரு நாள் முழுக்க இயங்கி இருக்கு சார் அந்த மிஷின். அப்ப நீங்க எப்ப சார் அதை சார்ஜ் போட்டீங்க? அதை சார்ஜ் போடும்போது ஏதாவது முன்கூட்டிய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கா சார்? அது எப்படி சார் சார்ஜ் போட்ட மிஷின்ல மட்டும் கேள்வி இருக்குன்னா, நிசப்தமாகவே இருக்கிறது தேர்தல் ஆணையம். வழக்கம் போல கள்ள மௌனம் காக்கிறது தேர்தல் ஆணையம். எனவே இந்த தேர்தல் வெற்றி என்பது இயல்பான வெற்றியாக அமைந்திருந்தாலுமே கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு இப்போதும் சந்தேகங்கள் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல இருந்து கொண்டே இருக்கிறது. இப்போதும் அதை சரி செய்ய வேண்டிய தேர்தல் ஆணையம் வாய்மூடிக்கொண்டே இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்ப பாஜகவுடைய வெற்றிக்கு ஒன்றிய அரசுடைய modi அரசுடைய திட்டங்கள் காரணம் அல்ல. அந்த மாநில அரசு அந்த ஐயாயிரம் ரூபாய் பணத்தை, அந்த மகளிர் உரிமை தொகை பணத்தை போட்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக மகளிர்களை வந்து வாக்குச்சாவடி கொண்டு வந்து ஓட்டு போட வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி காரணங்கள் சொல்றீங்க. ஆர் எஸ் எஸ்ஸுமே modi யை தாண்டி லீடு எடுக்குது, தேர்தல் ஆணையமே ஆர் எஸ் எஸ் பேச்சை கேட்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறது அப்படின்றீங்களே. இப்போ பொதுவாகவே ஒரு ஒன்றை வருடங்களாக பேசப்படக்கூடிய ஒரு பேச்சு என்ன அப்படின்னா, எழுபத்தைந்து வயது ஆகிவிட்டால் பாஜகவுல வந்து பதவியை விட்டு விலக வேண்டும் அப்படின்றதான் ஒரு யதார்த்த உண்மையாக இருக்கு. எச் ராஜா தமிழ்நாட்டுல அப்படிதான் போனாரு, அதே போல அத்வானி அப்படிதான் போனாரு. இப்போ modi அவர்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி எழுபத்தைந்து வயது ஆகிறது. மோகன் பகவத்துக்கும் அதே தான் ஆக போகிறது. அப்போ modi அவர்களை மீறி எல்லா மாநிலங்கள்லயுமே ஆர் எஸ் எஸ் தன்னால் ஜெயிக்க முடியும் என்று நிரூபித்து காட்டி வருகிறதா? ஏன்னா ஹரியானாவிலையும் modi பெருசா பிரச்சாரம் பண்ணல, மகாராஷ்டிராவிலையும் modi பெருசா பிரச்சாரம் பண்ணல, ஜார்க்கண்ட்லயும் பிரச்சாரம் பண்ணல. modi இல்லாமலே எங்களால் ஜெயிக்க முடியும் என்பது காட்டுவதற்காக இப்படி நடத்தப்படுகிறதா? அல்லது modi யோட முக்கியத்துவத்தை இப்பே குறைத்து விட்டு modi யை வந்து அடுத்த வருடம் பதவியை விட்டு விலகி விடலாம் என்று ஆர் எஸ் எஸ் கருதுவதால் இப்படியான பிம்பங்கள் ஏற்படுத்தப்படுதா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
modi ஒன்றும் ராஜதந்திரி அல்ல, modi ஒன்றும் தன்னிச்சையாக எழுந்த தலைவரும் அல்ல, modi ஒன்றும் லட்சியவாதியும் அல்ல. இது மூன்றையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். மறுத்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மறுக்கலாம், அதற்கு என்னிடத்தில் விளக்கங்கள் இருக்கின்றன. ஆர் எஸ் எஸ் என்கின்ற அந்த அமைப்பு modi என்கிற ஒரு நபரை உருவாக்கியது. modi உருவாக்கப்பட்ட பிம்பம் தான், உருவான பிம்பம் இல்லை. நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டுக்குமான வேறுபாடுகள் இருக்கிறது. தமிழ்நாட்டுல தலைவர்கள் உருவாகிறார்கள், உருவாக்கப்படுவதில்லை. ஆனால் ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் உருவாக்கப்படுகிறார்கள். அதனால்தான் அவர்கள் எப்போதுமே ஒரு ரிமோட் சிஸ்டத்திலே அவர்களுடைய ஆபரேஷன் இருக்கும். நீங்க தமிழ்நாட்டு தலைவர்களை ரிமோட் சிஸ்டத்துல ஆப்ரேட் பண்ண முடியாது, பின்னால் இருந்து இயக்க முடியுமா? எடப்பாடி பழனிசாமி மாதிரியான உருவாக்கப்படுகிற ஆட்களை வேண்டுமானால் இயக்கலாம், சீமான் மாதிரி உருவாக்கப்படுகிற ஆட்களை வேண்டுமானால் நீங்கள் இயக்கலாம். ஆனால் தன்னெழுச்சியாக எழுந்திருக்கிற எந்த தலைவரையாவது நீங்கள் தமிழ்நாட்டில் இயக்க முடியுமானா இயக்கவே முடியாது. பல கட்டங்களாக இயக்குவதற்கு முயற்சிகள் நடந்து அது படுதோல்வியை சந்தித்திருக்கின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் ஆர் எஸ் எஸ் ஒவ்வொரு தலைவர்களும் இயக்கப்படுகிறார்கள். modi இதுவரை இயக்கப்பட்டு வந்தார். ஆனால் modi என்ன நினைத்துக் கொண்டார்? இந்த ஒட்டுமொத்த அதிகாரமும் நம்முடைய கையில் தான் இருக்கிறது என்று modi யே ஒரு தப்பு கணக்கு போட்டார். காரணம், இரண்டு முறை அவர் பெற்றிருக்கக்கூடிய வெற்றி. ஆர் எஸ் எஸ்க்கு ஒரு புது முகம் தேவைப்பட்டது. ஒரு புதிய செய்தியை இந்த நாட்டுக்கு சொல்வதற்கு அவர்கள் ஆட்களை தேடினார்கள். அத்வானி ஒரு ஃபெயிலியர் மாடல் ஆனார். எனவே யாரை அழைத்து வருவது? தொடர் வெற்றியினுடைய நாயகன் என்று குஜராத்திலே மாறு தட்டி கொண்டிருக்கிறார். குஜராத் மாடலை காட்ட முடியும். குஜராத்தை குறித்து மற்ற மாநிலங்களுக்கு பெரிய செய்திகள் வந்து சேருவதில்லை. எனவே பொய்யை சொல்வதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து பார்க்கிற போது modi யினுடைய பிம்பம் ஆர் எஸ் எஸ் கண்ணில் படுகிறது. எனவேதான் modi யை அழைத்து வந்து இந்த இடத்துக்கு உட்கார வைப்பதற்கு முயற்சியை மேற்கொண்டார்கள். அது வெற்றியும் பெற்றது. ஆர் எஸ் எஸ் நிலைப்பாடு எல்லா வகையிலும் வெற்றி பெற்றது. ஆனால் வெற்றி பெற்றதற்கு பிறகு modi ஆர் எஸ் எஸ் விட தான் பெரியாள் என்று நினைக்கிறார். ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை விட தான் பெரியாள் என்று நினைக்கிறார். இதுதான் இப்போது ஆர் எஸ் எஸ் வந்திருக்கக்கூடிய பேராபத்து. ஆர் எஸ் எஸ் என்ன சொல்கிறது? நீ என்னையா சொந்தக்கா, நான் நினைச்சா உன்ன மாதிரி ஆயிரம் modi களை உருவாக்குவேன், நீ வெளியே போ, ரகளை வேண்டாம் என்று பெரியார் குரலில் ஆர் எஸ் எஸ் பேசுவதாகவே நான் நினைத்துக் கொள்கிறேன். பெரியார் குரல் என்றால் கொள்கை ரீதியாக குரல் அல்ல, அந்த கோபம் கொப்பளிக்கிற குரலில் இப்போது modi யை வெளியில் போ என்று சொல்கிறது. எனவே இந்த தேர்தல்கள் எல்லாம் modi யினுடைய அரிச்சுவடுகளே இல்லை. modi யினுடைய எந்த சாதனையாவது பேசுபொருள் ஆகும் என்று சொன்னால் எதற்காக சார் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி ஒரு மாசம் நீங்க தேர்தலை தள்ளி வைக்கணும்? இப்பதான் modi ஹாட்ரிக் வெற்றியை பெற்றிருக்கிறாரே, அதை சொல்லியே அந்த சூட்டோடு சூடாக தேர்தலை நடத்தி இருக்கலாமே. இந்த ஐயாயிரம் ரூபாய் போய் ஸ்டாண்டர்டா எல்லார் பக்கமும் சேரணுன்றதுக்காக தானே இந்த ஒரு மாசம் பிரீத்திங் ஸ்பேஸ். modi யினுடைய திட்டங்களுக்கு வெற்றி என்று சொன்னால் ஏன் நாடாளுமன்ற தேர்தலில் முப்பது இடங்களை பறி கொடுத்தீங்க? முப்பது இடங்களும் modi யினுடைய சாதனையை சொல்லி அல்லவா நீங்கள் பெற்றிருக்க வேண்டும் வெற்றியை. எனவே modi க்கும் இந்த வெற்றிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஒன்று. இன்னொன்று, modi யை சொல்ல சொல்லுங்களேன், யாரு முதலமைச்சர் என்று சொல்வாரா modi? அந்த துணிச்சல் modi க்கு இருக்கிறதா? இப்போதும் அங்கே மும்முனை அரசியல் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு புறத்திலே fadnavis, இன்னொரு புறத்திலே நிதின் கட்கரி, இன்னொரு புறத்திலே மோகன் பகவத். இவர்கள் தான் சேர்ந்து முடிவெடுக்க போகிறார்கள். நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், fadnavis தான் முதலமைச்சர். ஆனால் fadnavis modi யினுடைய குட் புக்ல இருக்காரா? இல்லையே. modi யை சந்தித்து எங்காவது பேசி தனிப்பட்ட முறையில் பேச்சு நடத்தின செய்திகள் தேர்தலுக்கு முன்பாக வந்ததா? தேர்தலுக்கு பின்பாக இருந்ததா? இல்லை. அவர் ஆர் எஸ் எஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் அஜெண்டாவோடு இயங்கிக் கொண்டிருக்கிறார். ஆர் எஸ் எஸ் அவரை ஏற்கனவே டிக்ளேர் செய்து வெற்றி உறுதியாகிவிட்டது, நீதான் முதலமைச்சர், நீ உன்னுடைய வேலையை செய்து கொண்டே இரு என்று அவர்கள் தயார்படுத்தி இருக்கிறார்கள். modi இடத்துக்கு மற்றவர்களை கொண்டு வர வேண்டிய பணி இப்போது ஆர் எஸ் எஸ் இருக்கிறது. எனவேதான் நிதின் கட்கரியை ஆர் ஆர் எஸ் எஸ் கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் தேசிய அரசியலில் நிதின் கட்கரி இன்னொரு முறை வலம் வருவார். அவர் ஏற்கனவே தேசிய தலைவராக இருந்தவர் தான்.
இல்ல, modi அவர்கள் இவ்வளவு ஆண்டு காலம் பிரதமர் பதவியில இருந்துட்டாரு. அவர் பிரதமர் பதவியிலிருந்து நீங்க வெளியேறுங்க அப்படின்னு அரசு சொன்னா அவர் வெளியேறிடுவாரா? அப்படி விட விட மாட்டார்ல. ஏன்னா பதவிக்காக அவர் எதையும் செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில பிரதமர் பதவியிலிருந்து விலகுவதற்கான அந்த பிடிவாதத்தை அவர் காட்டினாருன்னா ஆர் எஸ் எஸ் என்ன செய்யும்?
ஒரு சாதாரண கேள்வியோடு இந்த விஷயத்தை அணுகுவோமே. ரைட், modi எல்லா பலமும் பொருந்தி இருக்கக்கூடியவர், அதிகாரத்தை விட்டு கொடுக்க மாட்டார். எப்படி விட்டு கொடுக்காமல் இருப்பார்? நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து விட்டால் என்ன செய்வீர்கள்? நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார்களா? நாடாளுமன்ற உறுப்பினர்களை எல்லாம் நீங்கள் கையில் எடுக்க முடியுமா? பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய கட்சியாக மாறுமா? ஒரு காலத்தில் மாறாது. அதிகாரம் என்பது உங்களிடத்திலே குவிந்து கிடக்கலாம், அதை வைத்துக் கொண்டு நீங்கள் ஆட்டம் போடலாம். ஆனால் அந்த அதிகாரத்தினுடைய பற்கள் இருக்கிறது அல்லவா, அந்த பற்களை பிடுங்க வேண்டிய கைகள் யாரிடத்திலே இருக்கிறது என்று கேட்டால் ஆர் எஸ் எஸ் இடத்துல இருக்கு. ஆர் எஸ் எஸ் நாளைக்கு மாற்று பிரதமர் என்று ஒருவரை அறிவித்தால் அதை ஏற்பதை தவிர modi க்கு வேறு வழியே இல்லை. modi என்ன செய்வார்? பாரதிய ஜனதா கட்சியை இரண்டாக உடைத்துக் கொண்டு வெளியேறுவாரா? யாரு போவார்? அமித்ஷா கூட modi பின்னால் போக மாட்டார். இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் modi எல்லா வகையிலும் முயற்சிகளை மேற்கொள்வார். நீங்கள் சொன்னதை போல அவருக்கு கொல்லைப்புற வழியை காட்டி கொடுத்திருக்கிறார் அமித்ஷா. ஆனால் அந்த கொல்லைப்புற வழி பாஜகவினுடைய முழு அதிகாரமும் கையில் இருந்தால்தான் செல்லுபடியாகும். நீங்க ஆர் எஸ் எஸ் உள்ளடக்கி இருக்கக்கூடிய பாஜகவினுடைய அதிகாரத்தை கையில் வைத்திருந்தால்தான் அது செல்லுபடியாகும். அது இல்லாத பட்சத்தில் modi காலி பெருங்காய டப்பா சார். அவரால் எதுவுமே செய்ய முடியாது, ஒரு இன்ச்சு கூட நகர முடியாது. வேண்டுமானால் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்களேன், ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழா முடிந்ததற்கு பிறகு அரசியல் மாற்றங்கள் நிகழத்தான் போகிறது. நிகழப்போகிற போது modi என்ன செய்கிறார் என்று பார்த்து கொண்டே இருங்கள். எனக்கு தெரிய வாய் மூடிக்கொண்டு நேராக குஜராத்துக்கு சென்று ஓய்வெடுத்து விடுவார் modi. அதுதான் அவருடைய அரசியல் வாழ்வில் நடக்கப் போகிற செய்திகள். அதை தாண்டி அவரால் எதையுமே செய்ய முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ஒரு பக்கம் பிரதமர் modi வந்து தன்னுடைய பதவியை வந்து விட்டு கொடுக்க மாட்டார் அப்படின்ற கேள்விகள் வரும்போது, இன்னொரு பக்கம் மகாராஷ்டிராவுடைய சிஎம் ஆக இருந்தவர் eknath shinde தான். uddhav தாக்கரேயோடு பிரிந்து வந்த பிறகு அவருக்கு முதலமைச்சர் பதவி என்பது கொடுக்கப்பட்டுச்சு. ajit pawar துணை முதலமைச்சர், fadnavis துணை முதலமைச்சரா இருந்தாங்க. இப்போ பாஜக பெரிய கட்சியாக வந்திருக்கிறது, ஆனா பெரும்பான்மை கிடைக்கவில்லை. fadnavis ஐ முதலமைச்சராக்க வேண்டும் என்று பாஜக நினைத்தால் அது ஏக்நாத் ஷிண்டேவுக்கு கோபத்தை வரவைத்து விடாதா? ஏற்கனவே அஜித் பவாருடைய மனைவி அஜித் பவாரே தான் முதலமைச்சராக்கணும்ன்றாங்க.
ஏக்நாத் ஷிண்டேவுடைய மகன் என்னுடைய அப்பா தான் முதலமைச்சர் ஆகணும்ன்றாரு, இன்னொரு பக்கம் பாஜக fadnavis ஆகணும்ன்றாங்க. இந்த மூன்று பேருக்குமே முதலமைச்சராக போட்டி வரும்போது இந்த களத்துல எப்படி எதிரொலிக்கும்? eknath shinde அவ்வளவு ஈஸியாக தன்னுடைய நாற்காலியை விட்டு கொடுத்துட்டு போயிருவாரா?
பாஜகவினுடைய ஃபார்முலாவே இதுதானே. இப்படித்தானே ஒவ்வொரு கட்சிகளையும் கரைத்தார்கள். அதே போல சிவசேனாவையும் இன்றைக்கு கரைத்திருக்கிறார்கள். eknath shinde இதையெல்லாம் கொஞ்சம் உணர வேண்டும். உணராமல் தான் அவர் நகர்ந்து கொண்டே இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அவருக்கு முதல்வர் நாற்காலி என்பது இனிமேல் பகல் கனவுதான். அவரால் முதல்வர் நாற்காலியை நோக்கி நகரவே முடியாது. அறுதி பெரும்பான்மை பாஜகவுக்கு கிடைச்சிருச்சு சார். பாஜக முழு பெரும்பான்மை கிடைக்காமல் கூட்டணி ஆட்சியில் இருந்தாலே நிதிஷ் போன்றவர்களுடைய கண்களில் விரலை விட்டு ஆட்டுகிற காட்சிகளை நாம இப்ப பார்க்கிறோமா இல்லையா? இன்றைய களத்துல பார்க்கிறோமா இல்லையா? அதே நேரத்தில் அவர்கள் அறுதி பெரும்பான்மை பெற்றுவிட்ட பிறகு அவர்கள் என்ன அதிகாரத்தை தூக்கி ஏக்நாத் ஷிண்டேயுடைய கைகளில் கொடுத்து விட்டு போய்விடுவார்களா? இதை உணர்ந்துதானே eknath shinde அரசியல் செய்திருக்க வேண்டும். ஆனால் அவருடைய அரசியல் அப்படி இருந்ததா என்று கேட்டால் இல்லை. அவரிடம் இல்லை என்று கூட நான் சொல்ல மாட்டேன். அவரால் முடியவில்லை. முடிந்தால் தானே அதை செய்திருப்பார். எல்லா கட்சிகளையும் மாநிலங்கள் முழுக்க கரைத்ததை போல, ஒவ்வொரு மாநிலத்திலும் கரைத்ததை போல சிவசேனாவையும் சிறுக சிறுக கரைத்திருக்கிறார்கள். இப்போது பாஜக அந்த இடத்துக்கு வந்து விட்டது. இன்னொன்று நான் சொல்கிறேன், சிவசேனாவுக்கு இப்ப ஆப்ஷனே கிடையாது. அஜித் பவாருக்காவது ஆப்ஷன் இருக்கு. எப்படி ஆப்ஷன் இருக்குன்னா, ஏற்கனவே யோகி அறிவித்ததை கடுமையாக எதிர்த்தவர் ajit pawar. யோகி ஆர் எஸ் எஸ் செல்ல பிள்ளை. யோகி தான் இப்போது அடுத்த modi யினுடைய இடத்துக்காக பார்க்கப்படுகிற நபர்களில் ஒருவராக தென்படுகிறார். ஏன்னா அதே ஃபார்முலா, உத்தரப்பிரதேசத்தினுடைய வெற்றி, குஜராத்தினுடைய வெற்றி, உத்தரப்பிரதேச மாடல், குஜராத்தினுடைய மாடல், உத்தரப்பிரதேச கலவரம், குஜராத்தினுடைய கலவரம் எல்லாம் ஒரே இடத்தில் வந்து சீட்டாகுது பாருங்களேன், modi க்கும் ஆஹ் யோகிக்கும். எனவே யோகியை ஒரு ஆப்ஷன்ல வச்சிருக்கு ஆர் எஸ் எஸ். இன்னமும் ஆர் எஸ் எஸ் நற்பெயர்கள் பெற்றவர்களில் முதல் ஐந்து பேரை நீங்கள் பட்டியல் போட்டால் அதில் modi க்கு இடமில்லை, யோகிக்கு இடம் இருக்கிறது. அப்படிப்பட்ட யோகியினுடைய பேசு பொருளையே இல்லாமல் செய்கிற அளவுக்கு அரசியலில் வேறு ஒரு நிலைப்பாட்டை கூட்டணிக்குள் இருந்தே எடுத்தவர் ajit pawar. இப்போது கூட திட்டமிட்டுதான் இந்த அதானி குறித்த செய்தியை ajit pawar பேசினார். ajit pawar எப்போது வேண்டுமானாலும் சரத்பவாரோடு சேர்ந்து கொள்ளலாம். இப்ப எதிர்கட்சிக்கே முழுமையான தகுதி கிடைக்கல சார். எந்த கட்சிக்கு அவங்க எதிர்கட்சிகள இல்லைன்னு தான் சொல்லணும் மராட்டிய மாநிலத்துல. இப்ப ajit pawar போய் சரத்பவாரோட சேர்ந்தா ஒரு எதிர்கட்சி நிலைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் தென்படும். அதுவுமே முழுமையாக கிடைக்குமா என்று நாம் அறுதியிட்டு கூற முடியாது. அப்படி போய் சேர்ந்து விட்டால் அஜித் பவாரும் சரத்பவாரும் சேர்ந்து தேசியவாத congress ஸ்ட்ராங் ஆயிரும். இதெல்லாம் ஒரு ஆப்ஷன் தான், உறுதியாக நடக்கும் என்பது இல்லை. ஆனா ஏக்நாத் ஷிண்டேக்கு அப்படி ஏதாவது டோர் ஓப்பன்ல இருக்கா? uddhav தாக்கரே திறப்பாரா? நீ வெளியே போய் நில்லு, கட்சியை வேணா உள்ளார வச்சுக்கலாம்னு சொல்லுவார். எனவே அவருக்கு ஆப்ஷன் இல்லை. இன்னொன்று, இருபத்தி மூன்று வேட்பாளர்கள் இந்த முறை யாருடைய வேட்பாளராக களம் கண்டார்கள் என்று சொன்னால் சிவசேனாவினுடைய வேட்பாளராக களம் கண்டார்கள். ஆனா அந்த இருபத்தி மூணு பேரும் பாஜகவினுடைய ஆட்கள் என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு செய்தி வெளியானது. நீங்க அந்த செய்தியை ஒரு இடது கையால நகர்த்தி விடவே முடியாது. சிவசேனாவுக்கு வேட்பாளர்களை அனுப்பியது பாரதிய ஜனதா கட்சி.
அந்த இருபத்தி மூணு பேர் பாஜக போய் ஆதரவு கொடுத்தாங்கன்னா பாஜக மட்டுமே தனித்து ஆட்சி வச்சிடலாமே.
அதுதான் இப்ப நிலைமை. அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். அந்த இருபத்தி மூன்று பேர்ல ஏறக்குறைய பதினாறு பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அந்த இதை சரிபார்க்கணும், அந்த லிஸ்ட்டை சரிபார்க்கணும். முழுமையான டீட்டெயில்ஸ் என்கிட்ட இல்ல. பதினாறு பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பது செய்தி. பதினாறு பேர் வெற்றி பெற்றிருந்தாலுமே கூட இது உங்களுக்கு தெரிந்த செய்தி, ஊடகங்களில் வந்த செய்தி. தெரியாமல் எத்தனை பேர் ஊடுருவினார்கள் என்பது தெரியாது அல்லவா? இன்னொன்னு, ஏக்நாத் ஷிண்டேவை வந்து தாக்கரேவிடமிருந்து உருவ தெரிந்த பாஜகவுக்கு ஏக்நாத் ஷிண்டேவிடமிருந்து இன்னொருவரை உருவ தெரியாதா? பாரதிய ஜனதா கட்சிக்கு அது முடியாதா? நிச்சயமாக முடியும். ஏனென்று சொன்னால் ஒன்றியத்திலும் அதிகாரம், மாநிலத்திலும் அதிகாரம். மாநிலத்தில் அதிகாரத்தினுடைய நிழலில் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். வெறுமனே அவர்கள் அதிகாரத்தை நோக்கி நகரவில்லை, அதிகாரத்தினுடைய நிழல் தென்பட்டு விட்டது, அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நிழலை தங்களுக்கு சொந்தமாக்குவதற்கு அவர்கள் எந்த முயற்சிக்கும் போவார்கள். எனவே ஏக்நாத் ஷிண்டேவினுடைய அரசியல் முடிவுரை எழுதப்பட்டு விட்ட அரசியலாக மாறி போயிருக்கிறது. அவருடைய அரசியல் அஸ்தமனமாகி இருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
வெறும் நான்கு மாதத்துக்குள்ள INDIA கூட்டணிக்கு ஏன் மகாராஷ்டிரால இப்படிப்பட்ட ஒரு தோல்வி கிடைத்தது என்பதை மிக விரிவாக நம்ம நேயர்களுக்கு சொன்னீங்க. அது மட்டுமல்ல, ஹரியானா தேர்தலா இருக்கட்டும், ஜம்மு காஷ்மீர், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல மோடியுடைய பிரச்சாரம் மட்டுப்படுத்தப்பட்டு அங்க ஆர் எஸ் எஸ் மற்றும் அந்த மாநிலத்தினுடைய ஆர் எஸ் எஸ் உடைய கைப்பாவையாக இருக்கக்கூடியவர்களுடைய பிரச்சாரம் தான் மேலோங்கி இருந்ததற்கு காரணமே modi ஆர் எஸ் எஸ் விட மேலானவர் இல்ல, modi எப்போது வேண்டுமானாலும் ஆர் எஸ் எஸ் நினைத்தால் பதவியை விட்டு விலக வைத்து விட வேண்டும் என்ற ஒரு பிம்பத்தை ஆர் எஸ் எஸ் ஏற்படுத்த நினைத்திருக்கிறது என்பதையும் மிக தெளிவாக நம்ம நேயர்களுக்கு எடுத்து காட்டினீங்க. நிகழ்ச்சி கலந்துமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.